Hi குட்டீஸ், welcome to Tamil kids Tamil kids.
Hi kids, welcome to Tamil Kids.
இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உடல் உறுப்புகளும் அதற்கு தேவையான சத்தான உணவுகளையும் பற்றி பார்க்க போகிறோம். கண்களுக்கு சிறந்த உணவாக இருக்கிறதுனா கேரட் மாதிரி உணவுகள். காதுகளுக்கு சிறந்த உணவுகளாக இருக்கிறதுனா ஆரஞ்சு. நுரையீரலுக்கு சிறந்த உணவாக இருக்குதுன்னா திராட்சை மாதிரி உணவுகள். கல்லீரலுக்கு சிறந்த உணவாக இருக்குதுன்னா பீட்ரூட்டு அது போன்ற காய்கறிகள். சிறுநீரகத்துக்கு சிறந்த உணவாக இருக்குதுன்னா பீன்ஸு. வயிற்றுக்கு செரிமானத்துக்கு சிறந்த உணவாக இருக்கிறது இஞ்சி போன்ற உணவுகள். கருப்பைக்கு சிறந்த உணவாக இருக்குதுன்னா அவகோடா. இதயத்துக்கு சிறந்த உணவாக இருக்கிறது தக்காளி மாதிரி காய்கறிகள். மூளைக்கு சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு சிறந்த உணவுனா பாதாம், பிஸ்தா போன்ற பருப்பு வகைகள். தசைகளுக்கு சிறந்த உணவாக இருக்கிறதுனா கீரைகள் மற்றும் கீரை போன்ற உணவுகள். எலும்பு இணைப்புகளுக்கு சிறந்த உணவாக இருக்குதுன்னா அன்னாசி பழம் போன்ற உணவுகள். கணையத்துக்கு சிறந்த உணவாக இருக்கிறதுனா சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள். அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.